காலை வணக்கம். இன்னைக்கு பதினொன்றாம் தேதி மண்டல பூஜையுடைய நிறைவு நாள், திங்கட்கிழமை. பக்தர்களுடைய கூட்டம் அதிகாலை பொழுதில் திருக்கோயிலில் நம்ம வீடியோ எடுத்த டைம் ஒரு ஏழேகால் மணி இருக்கும். நல்ல கூட்டம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் இரண்டு வரிசைகள்லையும் இருக்குது. சீனியர் வரிசை வந்து இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் தான் கூட்டத்தை பொறுத்து தான் வெயிட்டிங் டைம் தெரியும். ஒன்பது பத்து மணிக்கு மேலேயுமே கிட்டத்தட்ட ஒரு இரண்டுலேருந்து மூன்று மணி நேரங்கள் வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு தான் நூறுரூபா தரிசனம், பொது தரிசனத்துலலாம் கூட்டம் இருக்கும். ஸோ தரிசனத்துக்கு வர்றவங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மண்டல பூஜை நிறைவடையுது அப்படிங்கிறதுனால நாளையிலேருந்து படித்தரமான எல்லா பூஜைகள், அலங்காரங்கள் எல்லாமே சுவாமிக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அபிஷேகத்துக்கு முன்பதிவு செய்யக்கூடியவங்க ஆன்லைனில் இனிமேல் செக் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு தரிசனத்துக்கு வரக்கூடியவங்க மதியம் இரண்டு மணி இல்லை மூன்றரை மணிக்கு மேலே வந்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்கும் இன்றைக்கி தரிசனம். ஸோ பிளான் பண்ணிட்டு வாங்க. என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன். மண்டல பூஜையுடைய நிறைவு நாள் அப்படிங்கிறதுனால சண்முக விலாஸ் மண்டபத்துடைய அலங்கார காட்சி ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டாகிராமில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். அது இருந்தாலும் இதோடைய கிளிப்பிங் இந்த வீடியோலையும் நான் ஆட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க.